அனைத்து யூடியூப் வியூவர்ஸ்களுக்கும் வணக்கம். இன்று நாம் பார்ப்பது நெல்லை தாக்கும் நோய்கள். முதலாவதாக நாம் பார்ப்பது பிரம் லீஃப் ஸ்பாட் என்று சொல்லக்கூடிய இலைப்புள்ளி அல்லது செம்புள்ளி நோய் என்று அழைக்கக்கூடிய பூஞ்சான நோயாகும். அடுத்து நாம் பார்ப்பது சீத்து பிளைட் என்று சொல்லக்கூடிய இலையுறை கருகல் நோய். இதுவும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த பூஞ்சான நோயாகவும் அதிகப்படியான பொருளாதார சிதநிலையை ஏற்படுத்தக்கூடியது. அடுத்து நாம் பார்ப்பது சீத்துராட் என்று சொல்லக்கூடிய இலையுறை அழுகல் நோய். அடுத்து மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த நோயான ரைஸ் பிளாஸ்ட் என்று சொல்லக்கூடிய குலை நோய். இந்நோயானது நெல்லில் கழுத்து குலை நோய், உறை குலை நோய் மற்றும் இலை குலை நோய் போன்ற தாக்குதலை ஏற்படுத்தி அதிகப்படியான பொருளாதார சேதநிலையை ஏற்படுத்துகின்றது. அடுத்து நாம் பார்ப்பது ரைஸ் பால்ஸ்மெட் என்று சொல்லக்கூடிய நெல் பலை நோய். இது மழைக்காலத்தில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த நோயாகும். இந்த நோயானது நெல்லின் தரத்தினை வெகுவாக பாதிக்கின்றது. இதுவும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த நோயாகும். அதிகப்படியான பொருளாதார சேதநிலையை ஏற்படுத்தக்கூடியது. அடுத்து நாம் பார்ப்பது பாக்டீரியல் லீஃப் பிளைட் என்று சொல்லக்கூடிய பாக்டீரியல் இலைக்கருகல் நோய். இதற்கு மற்றும் ஒரு பெயர் மஞ்சள் நோய். அடுத்து நாம் பார்ப்பது கிரெயின் டிஸ்கலரேஷன் என்று சொல்லக்கூடிய நெல் நிறமணி நோய். இதுவும் முக்கியத்துவம் வாய்ந்த நோயாகும். அடுத்து நாம் பார்ப்பது ரைஸ் துங்ரோ வைரஸ் என்று சொல்லக்கூடிய துங்குரோ நச்சூரி நோய். இந்நோயானது பச்சை தத்து பூச்சியால் பரப்பப்படுகிறது. இது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த நோயாகும். இந்நோய்களை கட்டுப்படுத்துவதற்கு ஊடுருவி பாய்கின்ற பூஞ்சானக்கொல்லி, அதாவது சிஸ்டமிக் ஃபங்கிசைடு. முதலாவதாக பார்க்கக்கூடியது கார்பன்டாசிம். இதனுடைய ட்ரேட் நேம் பவிஸ்டின். 1 லிட்டர் தண்ணீருக்கு 1 முதல் 2 கிராம் வரை கலந்து தெளிக்கலாம். அடுத்து பார்க்கக்கூடியது தொடு பூஞ்சானக்கொல்லி, அதாவது கான்டாக்ட் ஃபங்கிசைடு மேன்கோசெப். இதனுடைய ட்ரேட் நேம் M45. 1 litre தண்ணீருக்கு 2 கிராம் வரை கலந்து தெளிக்கலாம். அடுத்து பார்க்கக்கூடிய தொடு பூஞ்சானக்கொல்லி கான்டாக்ட் ஃபங்கிசைடு ஜினப். இதனுடைய ட்ரேட் நேம் Z78. 1 litre தண்ணீருக்கு 2 கிராம் வரை கலந்து தெளிக்கலாம். இந்த பூஞ்சானக்கொல்லியில் ஜிங்க் கலந்திருக்கும். இதனுடைய பயிரினுடைய வளர்ச்சி அதிகமாகும். அடுத்து பார்க்கக்கூடியது 2 பூஞ்சான கொல்லிகளின் கலவை, அதாவது தொடு நஞ்சு மற்றும் ஊடுருவி பாய்கின்ற பூஞ்சான கொல்லிகளின் கலவையான கார்பன்டாசிம் மேன்கோசெப். 1 லிட்டர் தண்ணீருக்கு 1 முதல் 2 கிராம் வரை கலந்து தெளிப்பதன் மூலம் இலைப்புள்ளி நோய், இலையுறை கருகல் நோய், இலையுறை அழுகல் நோய் இவற்றினை இலகுவாக கட்டுப்படுத்தலாம். அடுத்து பார்க்கக்கூடிய பூஞ்சானக்கொல்லி கார்பன்டாசிம் மேன்கோசெப் 2 பூஞ்சான கொல்லிகளின் கலவை ஹையர் கான்சன்ட்ரேஷனில் இருக்கும். இதனுடைய ட்ரேட் நேம் ஸ்பிரிண்ட்டு. 1 லிட்டர் தண்ணீருக்கு 1 முதல் 1.5 கிராம் வரை கலந்து தெளிப்பதன் மூலம் இலைப்புள்ளி நோய், இலையுறை கருகல் நோய், இலையுறை அழுகல் நோயை கட்டுப்படுத்தலாம். அடுத்து புள்ளி நோய்களுக்கென்றே ஸ்பெசிஃபிக்காக பயன்படுத்தக்கூடிய பூஞ்சான கொல்லிகள் டைஃபன் கோனசோல். இதனுடைய ட்ரேட் நேம் ஸ்கோர். 1 லிட்டர் தண்ணீருக்கு 1 மில்லி என்ற அளவில் கலந்து தெளிப்பதன் மூலம் புள்ளி நோய்களை கட்டுப்படுத்தலாம்.
அதே புள்ளி நோய்களை கட்டுப்படுத்துவதற்கு மற்றொரு முக்கியத்துவம் வாய்ந்த பூஞ்சான கொல்லி ப்ரொபிகோனசோல். இதனுடைய ட்ரேட் நேம் டில்ட்டு. 1 லிட்டர் தண்ணீருக்கு 1 மில்லி என்ற அளவில் கலந்து பயன்படுத்தலாம். பூட்டு வெளிவரும் தருணத்தில் மழை பெய்தது அப்படின்னா கண்டிப்பாக பழநோய் வரும். எனவே மழை விட்டவுடன் இந்த டைஃபன்கோனசோல் அல்லது ப்ரொபிகோனசோல் இந்த இரண்டு பூஞ்சான கொல்லியில் ஏதாவது ஒன்றை 1 லிட்டர் தண்ணீருக்கு 1 மில்லி என்ற அளவில் கலந்து தெளிப்பதன் மூலம் நெல் பழ நோயை கட்டுப்படுத்தலாம், வராமல் தடுக்கலாம். அடுத்து கதிர் வெளிவரும் தருணத்தில் அல்லது கண்ணாடி இலைப்பருவம் அந்த தருணத்தில் இலையுறை கருகல் நோய், இலைப்புள்ளி நோய், இலையுறை அழுகல் நோய் போன்ற நோய்கள்லாம் இருக்கும். இதனை கட்டுப்படுத்துவதற்கு இரண்டு பூஞ்சான கொல்லிகளின் கலவை, அதாவது ஹெக்ஸகோனசோல் ப்ளஸ் சினப் கலந்த அவதார் என்ற பூஞ்சான கொல்லியை 1 லிட்டர் தண்ணீருக்கு 2 கிராம் என்ற அளவில் கலந்து தெளிக்கலாம். அல்லது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த, அதாவது குலை நோய்களுக்கு பயன்படுத்தக்கூடிய பூஞ்சான கொல்லிகள் முதலாவதாக பார்க்கக்கூடியது ட்ரைசைக்ளசோல். இதனுடைய ட்ரேட் நேம் சிவிக். 1 லிட்டர் தண்ணீருக்கு 1 கிராம் என்ற அளவில் கலந்து தெளிப்பதன் மூலம் நாம் குலை நோயை கட்டுப்படுத்தலாம். ஏன்னா குலை நோய் அப்படின்றது இலையிலையும் வரும், உரையிலையும் வரும், கழுத்து குலை நோய். எனவே இவற்றினை கட்டுப்படுத்துவதற்கு இந்த ட்ரைசைக்ளசோலை மிகவும் முக்கியமாக நம்ம பயன்படுத்தணும். அடுத்ததாக இந்த குலை நோய்களை கட்டுப்படுத்துவதற்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த பூஞ்சான கொல்லியான இரண்டு பூஞ்சான கொல்லிகளின் கலவை, அதாவது ட்ரைசைக்ளசோல் ப்ளஸ் மேன்கோசெப் கலந்த மெர்ஜர் 1 லிட்டர் தண்ணீருக்கு 2 கிராம் என்ற அளவில் கலந்து தெளிப்பதன் மூலம் குலை நோயை கட்டுப்படுத்தலாம். மிக முக்கியமான நெல் நிறமணி நோயையும் கட்டுப்படுத்தலாம், அதாவது கிரெயின் டிஸ்கலரேஷன் அந்த நோயையும் கட்டுப்படுத்தலாம். அடுத்து பாக்டீரியல் லீவ் பிளைட் என்று சொல்லக்கூடிய பாக்டீரியல் இலைக்கருகல் நோயை கட்டுப்படுத்துவதற்கு காப்பர் ஆக்சிக்ளோரைடு, இதனுடைய ட்ரேட் நேம் ப்ளூ காப்பர், 1 litre தண்ணீருக்கு 2 கிராம் என்ற அளவில் கலந்து தெளிப்பதன் மூலம் பாக்டீரியல் இலைக்கருகல் நோயை கட்டுப்படுத்தலாம். இதனை விவசாயிகள் நெல் மஞ்சள் நோய் என்று அழைப்பாங்க. அடுத்து இந்த பூஞ்சான கொல்லிகள்லாம் தெளிக்கிறப்ப நாம் பயன்படுத்தக்கூடிய நோய் எதிர்ப்பு மருந்து, அதாவது பாக்டீரியா மற்றும் பூஞ்சான நோய்களுக்கான நோய் எதிர்ப்பு மருந்தான ஸ்ட்ரெப்டோமைசின் சல்பேட் ப்ளஸ் டெட்ராசைக்ளின் கலந்த பிளான்டோமைசின் 1 லிட்டர் தண்ணீருக்கு 1 கிராம் என்ற அளவில் கலந்து தெளிக்க வேண்டும். இந்த பூஞ்சான கொல்லிகள் தெளிக்கும்போது அவசியம் ஒட்டுப்பசை கலந்து தெளிக்கணும். அது மட்டும் இல்லாது ஒரு ஏக்கருக்கு 15 லிட்ரு டேங்க்கில் 10 டேங்க் கண்டிப்பாக நாம் தெளிக்க வேண்டும். அவ்வாறு தெளிப்பதன் மூலம் மேற்காணும் நோய்களை எல்லாம் இலகுவாக கட்டுப்படுத்தலாம். பூஞ்சான கொல்லி, அதனுடன் நோய் எதிர்ப்பு மருந்து, அதனுடன் ஒட்டுப்பசை அவசியம் கலந்து தெளிக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.